Aruna Womens Wear அம்மாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஷோல்டரில் நம்ம பிசுறு இல்லாமல் இணைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃப்ரண்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். பேக்கும் அதை கழுத்தை ஃபஸ்ட்டு அடிச்சிடணும். அடித்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அமுக்கு தையல் போடக்கூடாது. அமுக்கு தையல் இங்கே போடாமல் இந்த ஷோல்டர் இப்போ ஆம்கோல் பக்கமும் தைக்காமல் வச்சுக்கிறணும். வச்சுட்டு இதை என்ன செய்யணும், இங்கே பாருங்கள், இதை இப்படி வச்சு நம்ம எப்படி இணைப்போமோ அதே மாதிரியே இப்படி வச்சுக்கிறேன். இது ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த லைனிங் இருக்குது பார்த்தீங்களா, லைனிங்கை மட்டும் இப்படி திருப்பணும். ஒன்று போல் லைனிங் மட்டும் ஒரு நூல் கூட வராத அளவுக்கு இப்படி அமுக்கு தையல் போட்டிங்கன்னா வராது. இதே மாதிரி வச்சு இப்படி ஒன்று போல் இதை இப்படி வச்சுக்கிறேன். இங்கேயும் இந்த மூணு இதையும் இது பேக்கில் ஃப்ரண்டை உள்ளுக்க விட்டு இது ரெண்டையும் இப்படி ஒன்று போல் வச்சுக்கிறேன். வச்சுட்டு நம்ம ஷோல்டருக்குன்னு சொல்லி எவ்வளவு அகலம் விட்டுருக்கோமோ, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுன்னா அரை இன்ச்சு, அதை மாதிரி அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு இப்படி திருப்புனிங்கன்னா ஷோல்டரு இந்த இப்படி ஒன்று போல் வந்துடும். இங்கிட்டும் பிசுறு தெரியாது, நீட்டாக இருக்கும். ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கிறணும் ஒன்று போல் அடிச்சிருக்கோமான்னு. அதுக்கப்புறம் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது தையல் போடணும். முதல்ல ரெண்டு தையல் போட்டுறக்கூடாது. ஒரு நூல் முன்ன பின்ன வந்துட்டாலும் அப்புறம் அதை பிரிச்சிட்ருக்கணும். இப்போ நீங்கள் இதை மாதிரி பண்ணிடணும். இப்போ ஒன்று போல் வந்துருச்சு. இப்போ நம்ம பாருங்கள், ஷோல்டர் ரெண்டுமே தையல் பாருங்கள் எங்கே உள்ளுக்க போயிடுச்சு, எந்தமே இல்லை. இதில் வந்து நம்ம ஆரி போடுறது இதுக்கெல்லாம் இது நல்லா யூஸாக இருக்கும். இதையும் பாருங்கள், இங்கேயும் ஒன்று போல் வந்துருச்சு. இப்போ தான் அமுக்கு தையல் போடணும். இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டரையும் அடிச்சுட்டு அமுக்கு தையல் போடலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் இப்படி நேராக வச்சுட்டு லைனிங்கை இங்கிட்டு திருப்பிடணும். இதை பாருங்கள், இப்படி நேராக வச்சுக்கிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி வைக்கணும். இதை நீட்டி விட்டுக்கிறணும். இதையும் இப்படி மடக்கும் போது தான் நம்ம இழுத்து மடக்கையில் என்ன பண்ணிடுவோம், ஒரு நூல் முன்ன பின்ன வந்துடும். அதனால் இதை நேராகவே வச்சுக்கிட்டு இது ரெண்டையும் இப்படி நேராக வைங்க. இது ரெண்டையும் இப்படி வச்சு அமுக்கிக்கோங்க. இதை இப்படி வெளியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை மூணையும் ஒன்று போல் வச்சுக்கிறேன். பாருங்கள், இது மூணையும் ஒன்று போல் வச்சுக்கிறேன். நம்ம எந்த அளவு விட்டுருக்கோமோ அதை வச்சுட்டு அப்புறம் இது மூணும் ஒன்று போல் வைக்கணும்.
அடிச்சுட்டு ஒரு தடவை அடிச்சுட்டு திருப்பி பார்க்கணும், கரெக்டாக வந்திருக்கா, கரெக்டாக ஒன்று போல் வந்திருக்கா, ஒன்று போல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இன்னொரு தையல் போடணும். பாருங்கள், சோல்ட்ரு எல்லாமே வந்து ஒன்று போல் வந்துடும். இப்போ அமுக்கு தையல் போட்டுறணும். இல்லாமல் ஒன்று போல் இது ஒன்று போல் இருக்குது. நம்ம ஆரி போடுறது என்னமோ இப்போ புதுசாக சொல்கிறாங்களே ப்ரூச் ஒர்க்குன்னு, அதெல்லாம் போடுறதுக்கு இப்படி நம்ம ப்ளவுஸை இணைச்சிட்டு போட்டோம் அப்படின்னா அது நல்லா ஒன்று போல் இருக்கும், எந்த பிசுறும் இருக்காது. நம்ம இது ஓவர்லாக் போட்டால் கூட இது கொஞ்சம் ஒரு நூல் வெளியே வர்றதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. இது வந்து எதுவுமே இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கிட்ஸுகளுக்கு கவுனு தைக்கிறதுக்கும் இந்த மெத்தடில் நம்ம பண்ணினோம்னா அதுகளுக்கும் அழுத்தாமல் இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.